இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் இன்ஸ்டண்ட்டான இட்லி, வெறும் பாசிப்பருப்பு வச்சு செஞ்ச இட்லி. ஸோ மூங் தாலில் இவ்வளோ சாஃப்டாக, எவ்வளோ சாஃப்டான இட்லி பாருங்கள். வெறும் மூங் தால் தான், வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணல, அதில் எந்த மாவும் ஆட் பண்ணல. மூங் தாலில் இவ்வளோ சாஃப்டான இட்லி இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்தில் இந்த இட்லி நீங்கள் செஞ்சிடுவீங்க. ஸோ நீங்கள் இது செஞ்சு பார்த்து எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க. ஏன்னா அவ்வளோ சாஃப்டாகவும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இட்லி வந்து இவ்வளோ சாஃப்டாக அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சு அரைச்சி அதை புளிக்க வச்சு போடுறதை விட இது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த இட்லி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது இந்த இன்ஸ்டன்ட் இட்லி எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். ஸோ கம்ப்ளீட்டாக வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு இது நல்லா தெரியும் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம், வந்து இட்லி பொடி வச்சு கூட சாப்பிட்லாம், சுட சுட சாம்பாரோட கூட சாப்பிட்லாம். அருமையான இந்த இட்லியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேலைக்கு போகிறவங்களுக்கும் சரி, பேச்சுலர் பசங்களுக்கும் சரி. ஸோ மாவு வாங்கி அவங்க கடையிலேருந்து வாங்கி அதில் வந்து ப்ரெஷர் வெயிட்டெல்லாம் சேர்த்துருப்பாங்க. அந்த மாவு வாங்கி அவங்க ஊற்றி சாப்பிட்றதால பல உபாதைகள் அவங்களுக்கு உடம்புல வரலாம். இது வந்து பாசிப்பருப்பு வாங்கிட்டு வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சாலே போதும். நீங்கள் டக்குன்னு சுட சுட இட்லி ஊற்றி சாப்பிட்லாம். பேச்சுலர்ஸு, வேலைக்கு போகிறவங்க, இல்லை வீட்டில் இருக்கிற லேடிஸ் கூட ஈவினிங் டைமில் என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக டக்குன்னு பாசிப்பருப்பை ஊற வச்சு இந்த இட்லி செஞ்சலாம். அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம இந்த சிறுபருப்பு வச்சு இட்லி செய்ய போகிறோம். ஸோ இன்ஸ்டன்ட் இட்லி சிறுபருப்பில் முழுக்க முழுக்க சிறுபருப்பு மட்டும் வச்சு செய்ய போகிறோம். சிறுபருப்பு வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன்னா ஸோ கரெக்டாக அரை மணி நேரம் கழித்து இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை தண்ணி நல்லா வடிகட்டிட்டு சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கணும். இதை மிக்சியில் போட்டு ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாவை இந்த அளவுக்கு இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சாயிடுச்சு பாருங்க. நான் பணியாரம் ஊற்றும் போது கொஞ்சம் மாவு வந்து லூஸாக இருந்துச்சு, தலை தலைன்னு. இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கிங்க. இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி இட்லி செஞ்சு பார்த்துட்டேன். இப்போ வீடியோக்காக கொஞ்சோண்டு செஞ்சு காட்டுறேன். ஸோ எனக்கு நல்லா வந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, புசு புசுன்னு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு, ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிச்சு. ஒரு டிஃபன் காலையிலே இருந்தாலும் சரி, நைட்டுக்கு ஒரு டிஃபன் செய்கிறதா இருந்தாலும் சரி, டக்குன்னு ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம ஒரு இட்லி ரெடி பண்ணிடலாம். வேலையை விட்டு வந்த உடனே நம்ம அந்த மா பருப்பை ஊற வச்சா கூட ஒரு அரை மணி நேரத்தில் ஊறிடும். நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு டீ குடிக்கிறதுக்குள்ளே இந்த பருப்பு வந்து ஊறிடும். நம்ம டக்குன்னு அரைச்சோமா அடுத்த செகண்டே இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். அடுத்தது இதுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் வந்து ஒரு ஐம்பது கிராம் பருப்பு எடுத்தேன்னா அதுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றினா போதும்.
ஒரு கால் ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இதோட இப்படியே ஊற்றலாம். நீங்கள் மாவு பிசைஞ்சு கொஞ்சம் நமக்கு அட்ராக்டிவாக இருக்கணும் இட்லினா கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையும் கொத்தமல்லி தலையும் கொஞ்சோண்டு கேரட்டும் போட்டுக்கோங்க. ஸோ இது பார்க்க கொஞ்சம் லுக் வைஸாக நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு ஓமம் போட்டுக்கோங்க. ஓமம் வந்து ஆப்ஷன் தான், ஃப்ளேவர் நல்லா இருக்கும். கொஞ்சம் லைட்டாக கசக்கி இதில் போட்டுக்கலாம். ஃப்ளேவரும் நல்லா இருக்கும், சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓமம் போட்டால் ஓமம் வந்து விருப்பம் இருக்கிறவங்க போட்டுக்கலாம். இதோட ஸ்மெல் பிடிக்காதவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த தயிர் நல்லா இதில் மிங்கிள் ஆகும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நீங்கள் இதை ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். காலையில் எந்திரிச்ச உடனே ஊற வச்சா கூட போதும். நம்ம ஃப்ரெஷ்ஷப் ஆகி குளிச்சு கிழிச்சிட்டு வந்துட்டு இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். மாவு அரைச்சிட்டு உடனே அரைச்சி உடனே ஊற்றிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை பேக்கெட் ஈனோ, ஈனோ விருப்பம் இல்லாதவங்க பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா வந்து நம்ம எடுத்துருக்கிற மாவுக்கு தகுந்த மாதிரி போடலாம். இப்போ நான் இந்த அளவுக்கு மாவு எடுத்துருக்கேன்னா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு போட்டால் போதும். இப்போ நான் ஈனோ கூட அரை பாக்கெட் தான் போட்டேன், அவ்வளோதான். இப்போ நம்ம இதுக்கு இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ இட்லி தட்டு எடுத்துக்கலாம். அதில் நெய் இல்லாட்டி எண்ணெயை தட்டில் வந்து தடவிக்கலாம். நீங்கள் இந்த துணி போட்டு செய்கிறதா இருந்தால் கூட இட்லி துணி செய்யலாம். ஆனாலும் இப்படி செஞ்சாலே நல்லா எடுக்க ஈஸியாக வரும். துணி போடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சோண்டு நெய் தடவுனோன்னா ஈஸியாக வந்து அது எடுத்துடலாம். வாசனையும் நல்லா இருக்கும். நெய் வாசனை இட்லி அந்த நம்ம சிறுபருப்பு இட்லியோட அந்த நெய் வாசனை சேர்ந்து செமையாக இருக்கும். அவ்வளோதான். இதில் இட்லி ஊற்றிடலாம். என்னென்னா உங்கள் கண்ணு முன்னாடி தான் நான் எல்லாமே செஞ்சேன். இதில் நான் பாசிப்பருப்பு மாவு தவிர மூங் தால் தவிர வேறு எதுவுமே ஆட் பண்ணல.
நம்ம ஈனோ போட்டோன்னா நல்லா புசு புசுன்னு வந்துச்சு பாருங்க. இதான் வந்து நமக்கு வந்து ரைசிங் வேலை செய்யும். இட்லி குண்டால தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பிளேட்டை இதுக்குள்ளே இறக்கிடலாம். அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துடும். அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். நம்ம வந்து இட்லி எப்படி தொட்டு பார்ப்போமோ அது போல் பார்த்தோன்னா தெரியும். இது வேகட்டும். பாருங்க எப்படி சூப்பராக நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. இது வந்து நம்ம இந்த மாதிரி கத்தியை வச்சு குத்தி பார்த்தோன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் இந்த இட்லியை எடுத்து காட்டுறேன் பாருங்க. சூப்பராக வந்துச்சு பாருங்க. அப்படியே கை வச்சாலே அப்படியே வருது பாருங்க. கொஞ்சம் கூட பிளேட்டில் அந்த இட்லி பிளேட் தட்டில் ஒட்டாமல் இருக்கு பாருங்க. நல்லா புசு புசுன்னு நல்லா குண்டு குண்டாக வந்திருக்கு. ஸோ நம்ம வீட்டில் எப்பவுமே அவைலபிளாக இருக்கிற பருப்பு தான். நல்லா ஈஸியாக நல்லா சாஃப்டாக இந்த இட்லி செஞ்சிடலாம். நீங்கள் இதை வந்து அப்படியே கூட சாப்பிட்லாம். சும்மா ஒரு இட்லி பொடி வச்சு அப்படியே சாப்பிட்லாம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாஃப்டான சூப்பரான இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக உடனே மாவு பருப்பை ஊற வச்சு உடனே அரைச்சி உரண் உடனே போட்டுடலாம். அந்த அளவுக்கு இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு டிஃபனு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.